ஒரு சின்ன பிரச்சனை வலி இருந்தாலே வந்து அவங்க அறுவை சிகிச்சைன்ற அளவுக்கு போயிடுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக டாக்டர் சொல்றத விட பேஷண்ட் சைடில் சொல்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ஒரு மருத்துவராக நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுடைய வேலையை, அது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கட்டும் இல்லை வீட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய வேலையை செய்கிறதுல வலியோ இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவோ அதில் ஏற்படுது அப்படின்னா அது நம்ம பார்த்துக்கணும். அறுவை சிகிச்சை மூலியமாவோ இல்லை ஃபிசியோதெரப்பி மூலியமாவோ அதை சரி செஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப நல்லது.
ஓகே சார், உங்களோட சஜஷன் என்ன சார்? இப்போ எடுத்தோடனே அறுவை சிகிச்சை ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணும்போது செய்கிறது சரியா, இல்லை நம்ம பொறுத்திருந்து பண்ணுறது சரியா?
இல்லை, அதை வந்து பொதுவாக இந்த மாதிரி நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
அது எந்த மாதிரியான வியாதிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தோள்பட்டையில் வந்து ஒரு ஜவ்வு கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வராங்க அப்படின்னா, மொதல் வாட்டி தான் வராங்க அப்படின்னா அது அறுவை சிகிச்சைக்கு போகிற அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கிறது சான்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வலி சம்மந்தப்பட்டதை பண்ணிட்டு ஃபிசியோதெரப்பி மாதிரி பண்ணிட்டு நம்ம பாடியே வந்து ஓரளவுக்கு ஹீலிங் பொட்டன்ஷியலை வச்சிருக்கு. ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம தாராளமாக வெயிட் பண்ணலாம். அந்த டைமுக்கு மேலேயும் அவங்களால அது ஹீலிங் ஆகலை, இல்லை வந்து இதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணாதான் அவங்களுக்கு வர மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஸ்டடியை வச்சு நம்ம சொல்ல முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம சர்ஜரிக்கு போய் தான் ஆகணும்.
ஓகே சார், இப்போ எலும்பு வந்து நான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக, அவங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை என்னவாக இருக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஃபிட்டான பர்சனா அப்படின்னு சொல்லிட்டு எதர் அவங்களாவோ இல்லை வந்து அவங்க யாருக்கிட்ட ட்ரைனிங்க்கு போகிறாங்களோ அவங்க வந்து கரெக்டாக பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ ஒரு ஷார்ட் ஹைட்டாக இருக்கிறவங்க போயிட்டு நான் பேஸ்கெட் பால் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி போய் பண்ண முடியாது. அதனால் அப்ராப்ரியேட் பர்சன் அப்ராப்ரியேட் ஸ்போர்ட்ஸை வந்து சூஸ் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து நம்ம எந்த ஒரு விளையாட்டாக எடுத்துக்கிட்டாலும் அந்த விளையாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த விளையாட்டுக்குன்னு உண்டான பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஃபுட்பால் விளையாட போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மெயினாக வந்து விஷன் அண்ட் பிவட்டிங், கண்ணையும் காலையும் கோஆர்டினேட் பண்ணி விளையாடுறது தான் அந்த கேம். ஸோ அப்படி பண்ணும்போது என்னன்னா, நம்ம எந்த பக்கம் பார்க்குறோமோ கால் அந்த பக்கம் போக ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அந்த பார்க்குறப்ப அந்த காலை கோணையாக போகுதா நேராக போகுதான்னு கண்ட்ரோலில் நம்ம கொண்டு வரணும். அதுதான் ஃபஸ்ட்டு எலமெண்ட் ஃபுட்பால் ட்ரைனிங்கில். ஸோ அப்படி இருக்கும்போது பண்ணும்போது என்னன்னா, நம்ம கால் வந்து வழுக்கி விழுகிறதோ அந்த மாதிரியான இன்ஜுரிஸ் எல்லாம் வராது. எந்த ஒரு பிளேயராக இருந்தாலும் நீங்கள் நல்லா விளையாடுறதை விட இன்ஜுரி ஆகாமல் விளையாடுறது ரொம்ப முக்கியம். நல்லா விளையாண்டுட்டு இன்ஜுரி ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து லைஃப் லாங் அந்த கேமை நீங்கள் விளையாடவே முடியாது.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு எந்த ஒரு கேமுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நான் ஃபிட்டாக அந்த கேமுக்கு தசைகளையும் சம்மந்தப்பட்ட ஜாயிண்ட்டையும் நான் கரெக்டாக வச்சிருக்கேனா அப்படின்றத பார்த்துட்டு போனோம்னா நம்ம நாள்பட்ட டைமில் இன்ஜுரி ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ செய்யணும் சார்?
அதிகப்படியாக செய்கிறதும் வந்து உடல் நலத்துக்கு கேடான ஒன்று தான். காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் இன்னொரு கேமில் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நம்ம பாடியை நம்மளே வந்து கெடுத்துக்கிற மாதிரி தான். நீங்கள் வந்து மார்னிங்லேயோ ஈவினிங்லேயோ அது உங்களோட டைமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரிஃபரபிளி மார்னிங்காக இருந்தால் ரொம்ப பெட்டர். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்கிட்டு பாடி ரெஸ்டிங் ஃபேஸில் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு எந்த விளையாட்டையும் எதையும் செய்யும்போது தசைகளுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். சாயந்தரம்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சோர்வடைஞ்சிட்டு வருவோம். அந்த டைமில் போய் பண்ணும்போது எந்த ஒரு தசைகளும் லிகமெண்ட்ஸும் ஃபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கும்போது ஈஸியாக டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் மார்னிங் டைம் ப்ரிஃபரபிளி கரெக்டான ஒரு விஷயம். நம்மளுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மணி நேரம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் செய்கிறீங்கனாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். அதுக்கு மேலே செய்கிறீங்க அப்படின்னா ரெஸ்ட் ஃபேஸ் வச்சுட்டு வீக்லி த்ரீ டேஸ் அந்த மாதிரி செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு த்ரீ டேஸ் ரெஸ்ட் மாதிரி கொடுத்துட்டு அந்த மாதிரி இன்டர்வல் பேஸ்டாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு ஹை லெவல் ஸ்போர்ட்ஸுக்கு ட்ரெயின் ஆகுறீங்க, ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது அப்படின்னாலுமே இன்பிட்வீனில் நீங்கள் ஒரு இன்டர்வல் கேப் விட்டு செய்யும்போது இன்ஜுரி வந்து எதுவும் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.